பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றுவது மிகவும் அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. எல்லோராலும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுவது என்பது கடினமான காரியம். ஆனால் இதை தொடர்ந்து செய்பவர்களுக்கு நூறு சதவீதம் நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது உறுதி. இன்று பலருக்கும் இருக்கும் வேலை பளுவால் இந்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றுவது என்பது முடியாத காரியமாக போய்விட்டது. பிரம்ம முகூர்த்த நேரம் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். சரியான பிரம்ம முகூர்த்த நேரத்தை அதில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் விளக்கேற்றுபவர்களுக்கு தேவர்களின் ஆசீர்வாதமும் தெய்வங்களின் அருளும் கிடைப்பதாக நமது ஐதீகத்துல சொல்லப்பட்டிருக்கு. சுத்தமான காற்றும் முழு அமைதியும் நிரம்பி இருக்கும் இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த சக்தியும் அந்த நேரத்தில் தான் நமக்கு கிடைக்கின்றன. அந்த நேரத்தில் சாதாரணமாக எழுந்துவிட்டு நமஸ்காரம் செய்து கொண்டாலே போதும், யோகம் உண்டாகும். தியானம், யோகா போன்றவைகளை அந்த நேரத்தில் பத்து நிமிடம் செய்தாலே அன்றைய நாள் முழுவதும் நல்ல ஆற்றல்களும் உற்சாகமும் நமக்கு நிறைந்திருக்கும். இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதால ஏகப்பட்ட பலன்கள் உண்டு. இல்லைங்க, என்னால பிரம்ம முகூர்த்த நேரத்துல சில சூழ்நிலை காரணமாக எழுந்திருக்க முடியல, அந்த நேரத்துல தீபம் ஏற்ற முடியல, அதற்கு பதில் எந்த நேரத்துல தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு இணையாக இருப்பது சூரியன் மறையும் நேரமாக இருக்கும் சந்தியா காலம். கிட்டத்தட்ட சந்தியா காலமும் பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையானதுதான். சந்தியா காலம் என்பது மாலை மாலை ஐந்து நாற்பதுல இருந்து ஆறு இருபது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலம். இந்த நேரம் மிகவும் விசேஷமானது. இந்த நேரத்துல நிலைவாசல்ல தீபம் ஏத்துறது, பூஜையில தீபம் ஏத்துறது, அம்மி உரல் வச்சிருக்கிற இடத்துல தீபம் ஏத்துறது, கல்லுப்பு ஜாடி கிட்ட தீபம் ஏத்துறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்களுக்கு விளக்கேற்றிய பலன் என்ன கிடைக்குமோ அதை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களால பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா இனி வருத்தப்படாதீங்க. இந்த சந்தியா கால நேரத்துல ஏத்துங்க. இப்ப நான் அந்த நேரத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த நேரத்துல தொடர்ந்து நீங்க நாற்பத்தெட்டு நாட்கள் தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிச்சயமா நிறைவேறும். நீங்கள் எதற்காக வந்து அந்த தீபத்தை ஏத்துனீங்களோ அதற்கான பலன் உடனடியாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாம நேரம் கிடைக்கும் போது அந்த சேனலையும் போய் பாருங்க. அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இனிமே எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.